ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my Karupatti channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டு இன்றைக்கி கடைசி நாள், அதாவது எப்படின்னா நாங்கள் கோவிலுக்கு போக வேண்டிய நாள் 21 நாள் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதோட விலாக் தான் இன்றைக்கி. இதுக்கு முன்னாடி நான் நிறைய விலாக் கொடுத்துருக்கேன் என்னோடய சேனலில். எப்படி மாலை போடணும், மாலை போட்டால் எப்படி இருக்கணும், அது எல்லாமே நிறைய விலாக் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் அதில் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கேருந்து எப்படி கிளம்புறோம், கோவிலில் போய் எப்படி சாமியை சேவித்தோம், அங்கே எப்படி ரூம் புக் பண்ணோம், அங்கே மொட்டை போடுற இடம் எங்கே, நாழிக்கிணறு எப்படி, எந்த டைமுக்கு விஸ்வரூப தரிசனம், பள்ளியறை பூஜை எல்லாமே இதில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் கவர் பண்ணி நான் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் எப்பயுமே இப்படி தான் போய் சாமி சேவிச்சிருக்கோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இது 4வது வருஷம் மாலை போட்டு போகிறாங்க. 21 நாள் மாலை போட்டிருந்தாங்க. அவர் எப்பயுமே மாலை போட்டு முடித்து போகிறப்ப நானுமே கூட போவேன். சபரிமலை தான் அந்த மாதிரி போக முடியாது, திருச்செந்தூர் இந்த மாதிரி மற்ற சாமிக்கு போடுறப்ப நம்ம போகலாம். நான் மாலை போடலை, நான் ஒரு வருஷம் மட்டும்தான் 48 நாள் மாலை போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் போட்டுட்ருக்காங்க கண்டினியூவாக. நல்லபடியாக இந்த வருஷமும் முருகர் வந்து எந்த தடையுமே இல்லாமல் நல்லபடியாக எங்களோட விரதத்தை நல்லபடியாக முடித்து வச்சாங்க. இப்போ கோவிலுக்கும் போய்ட்டும் நாங்கள் நல்லபடியாக வீட்டுக்கு வரணும்னு சொல்லி வேண்டிட்டு தான் இன்றைக்கி கிளம்புறோம். எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் எழுந்திரிச்சி மார்னிங் எழுந்திரிச்சி காலையில் சட்கோணம் போட்டு நான் இது 21 நாளுமே இந்த விளக்கு நான் ஏற்றினேன். காலையிலையும் ஏற்றினேன், சாயங்காலமும் ஏற்றினேன். அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி எங்களோட வந்து கடைசி விரதத்தோட நாளாக இருந்தாலும் இன்றைக்கும் நான் ஏற்றிருக்கேன். சட்கோணம் போட்டு நெய் விளக்கு 6 தீபம் போட்டு விளக்கேற்றிருக்கேன். காலையில் பார்த்திங்கன்னா பால் மட்டும் வச்சு நான் நெய்வேத்தியம் பண்ணேன். நிறைய பேர் 48 நாள் விரதம் இருந்து போகிறவங்க, 41 நாள், 11 நாள், 18 நாள் அப்படி போகிறவங்க எல்லாருமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீட்டிலேருந்து என்ன எடுத்துகிட்டு போகணும் முருகருக்கு, இருமுடி கட்டணுமா அப்படின்லாம். நிறைய பேர்த்துக்கு தெரியல, சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, இருமுடிலாம் எதுவுமே கிடையாது முருகருக்கு. நம்மளோட வேண்டுதலை மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். நல்லபடியாக அவரோட காலடியில் போய் கொடுக்க போகிறோம். அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறோம். அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. எங்களோட காலையில் பூஜை இது நல்லபடியாக முடிஞ்சுது. சாயங்காலமும் இதே மாதிரி தான். நாங்கள் இங்கேருந்து பஸ்ஸில் புக்கிங் போட்டிருந்தோம். அதனால ஈவினிங் எப்பயும் நீங்கள் வந்து 21 நாள் உங்களுக்கு முடியுது, இல்லை 48 நாள் முடியுதுன்னா எப்பயும் போலே பூஜை பண்ணுங்கள். காலையிலையும் சாயங்காலம் அந்த மாதிரி. அன்றைக்கி நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல் அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு போனோமாலாம் வேணாம், சும்மா சின்னதாக இருந்தாலே போதும். ஏன்னா மாலை கலட்டுறப்ப நம்மளோடது அன்றைக்கி தான் லாஸ்ட் நாள் ஃபினிஷிங் முடியுது. அன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சு செய்யணும். இந்த வீடியோக்கு அப்புறம் நாங்கள் எப்படி கோவிலுக்கு போயிட்டு வந்து மாலை கலட்டுறோன்னு நான் அந்த வீடியோ அப்லோட் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் முடிஞ்சிருச்சு. இப்போ ஈவினிங் பூஜை. ஈவினிங் வந்து மல்லிகைப்பூ மாலைலாம் போட்டு வேலுக்கு காலையிலே அபிஷேகம் பண்ணேன். அது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ தனியாக தரேன் எப்படி அபிஷேகம் பண்ணேன்னு. அது மாதிரி எப்பயுமே வந்து கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பூஜை ரூமை சும்மா வெறுபட விடாமல் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ அவ்வளோ இல்லை கற்கண்டோ ஏதோ ஒன்று வச்சுட்டு போங்க பூஜை ரூமில். சும்மா பூஜை ரூம் போட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எப்பயுமே அப்படி தான் வச்சுட்டு போவோம். அது மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் கோவிலுக்கு கிளம்புறனால ரொம்ப சிம்பிளான நெய்வேத்தியம் தான் நாங்கள் வச்சோம். வெறும் நாட்டு சக்கரை, பொரிகடலை, 2 பேரிச்சம்பழம் வச்சுட்டு சாமிக்கிட்ட வச்சுட்டு சாமியை சேவிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம். இந்த 11 ரூபா வந்து நாங்கள் மாலை என் ஹஸ்பண்ட் போடுறப்ப நாங்கள் வந்து எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக கோவிலுக்கு வரணும்னு வேண்டிக்கிட்டு நான் அந்த காசு வைப்பேன். போகிறப்ப எப்பயுமே அவர் கையில் கொடுப்பேன். எங்களோட விரதம் நல்லபடியாக முடிஞ்சுது. அதனால் அவர் கையில் கொடுத்து அதை உண்டியில் போட சொல்லிட்டேன். இப்போ நாங்கள் திருச்செந்தூர் வந்தாச்சு. அப்படியே கால் எடுத்து திருச்செந்தூர் மண்ணில் வச்சாச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது திருச்செந்தூர். பயங்கர கூட்டமாக இருந்தது. நிறைய மாலை போட்ட சாமிங்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா டோக்கன். இங்கே நம்மளோட ஸ்லிப்பரை வந்து இங்கே நம்ம விட்டுட்டு இந்த பாட்டிக்கிட்ட வந்து நம்ம டோக்கன் வாங்கிக்கலாம். இவங்கக்கிட்ட இங்கே தான் வந்து நம்ம ஸ்லிப்பர் விடணும். பேகுக்குமே கவுண்டர் இருக்குது. அங்கேயுமே நம்ம வந்து டோக்கன் சிஸ்டம் தான். நம்மக்கிட்ட ஒரு டோக்கனில் எழுதி தருவாங்க. அதை நம்ம கொடுத்துட்டு நம்ம பேக்கையும் எடுத்துக்கலாம், ஸ்லிப்பரையும் வாங்கிக்கலாம். பேகுக்கு தனியாக கவுண்டர் இருக்குது, மொபைலுக்கு தனியாக கவுண்டர் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் எல்லாமே நாங்கள் போன வருஷம் வந்தப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ எல்லாமே ஃபுல்லாக ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து ரூம் புக்கிங் எல்லாமே நாங்கள் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நம்பர்ஸ் முதற்கொண்டு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்செந்தூர் முருகா திருவடி சரணம். சூப்பராக இருந்தது. எங்களோட புது வருஷம் அங்கே தான் ஆரம்பிச்சது இந்த தடவை முருகரோட சன்னதியில். அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் சாப்பிடக்கூடிய இடம். அதுக்கப்புறம் நடக்க முடியாமல் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம். லைனில் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கேயே நீங்கள் போனீங்கன்னா டோக்கன் தருவாங்க. நீங்கள் வாங்கிட்டு சட்டுன்னு சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளில வந்துடலாம். மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானத்துக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குவே வெயிட் பண்ண வேண்டியது வரும். கூட்டம் நிறையா இருந்ததுன்னா இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வந்தீங்கன்னா தாத்தா பாட்டி வயசானவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இது நீங்கள் உள்ள ஒரு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. ரொம்ப உள்ளே போகணுன்னுலாம் அவசியம் கிடையாது. இந்த என்ட்ரன்ஸ்லேயே தான் இருக்குது. இப்போ நிறைய கோவிலில் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பொது தரிசனம். இந்த பக்கத்துலேருந்து ஆரம்பித்து பொது தரிசனம் உள்ளே போகுது. ஃபஸ்ட்டு பொது தரிசனம் வந்து இந்த சைட்லேயே இப்படி ஆரம்பிக்கும். இப்போ இங்கே கொஞ்சம் போட்டிருக்காங்க பொது தரிசனம். அது மாதிரி கோவிலில் வந்து இப்போ பிரகாரத்தை வந்து வெளி கோவிலில் வந்து நம்ம சுற்றி ஃபஸ்ட்டு வருவோம். இப்போ ஒன் வே தான், பிரகாரத்தை சுற்றுறதெல்லாம் கிடையாது. கோவிலுக்குள்ளே தான் சுற்றிக்கலாம். வெளியெல்லாம் இப்போ சுற்றுறதெல்லாம் முடியாது. ஒன் வே தான். நீங்கள் பொது தரிசனம் பார்த்துட்டு சாமியை சேவிச்சுட்டு நீங்கள் அப்படியே வெளியே வந்துடணும். 100 ரூபாய் தரிசனத்து வழியாக உள்ளே போனால் நீங்கள் சேவிச்சுட்டு நீங்கள் வெளியே வந்துடணும். நீங்கள் கோவிலுக்கு வெளியே வந்து பிரகாரத்தை வந்து சுற்றி வர முடியாது.
இது இந்த பக்கம்தான் வந்து அன்னதானத்துக்கும் போகிற வழி இந்த பக்கம்தான். அது மாதிரி சிறப்பு தரிசனத்துக்கும் போகிற வழி இந்த பக்கம்தான். பீச்சுக்கு போகிற வழி இந்த பக்கம் தான். மொட்டை போடுறதுக்கு போகிற வழி இந்த பக்கம்தான். ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக லாக்குடு. அந்த பொது தரிசனத்துக்கு நிற்கிற வேலை பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக லாக்குடு, அது ஒன் வே ஆயிட்டாங்க. கோவிலில் வந்து இது கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வருஷ அபிஷேகம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஐ மீன் நாங்கள் போன அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க 19th January 19th வந்து திருச்செந்தூரில் வந்து வருஷ அபிஷேகம். இந்த கவுண்ட்ரு பார்த்தீங்கன்னா அன்னதான டொனேஷன் இங்கே வந்து நம்ம கொடுத்துக்கலாம். நாங்கள் இந்த வருஷம் எல்லாருக்கும் நாங்கள் சாப்பாடு வாங்கி எப்பயுமே தருவோம். இந்த வருஷம் எனக்கு கூட்டம், க்ரௌடு, மழை நாங்கள் போனப்போ, அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்களோட ஃபஸ்ட்டு இந்த தடவை எங்களோட டொனேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1001 கொடுத்துட்டு நாங்கள் வந்து அங்கே டொனேஷன் கொடுத்துக்கிட்டோம். அன்னதானத்துக்கு 1001 ரூபா கொடுத்து அன்னதானத்துக்கு கொடுத்துக்கிட்டோம். நல்லபடியாக உள்ள அது அன்னதானத்துக்கு போயிருக்கோம். இல்லைன்னா எப்பயுமே சாப்பாடு நாங்கள் வாங்கி தருவோம். இந்த தடவை மழை பெஞ்சிட்டு இருந்தது, க்ரௌடு விட்டு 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 மழை, அதனால் முடியல. இந்த வே தான் வந்து 100 ருபீஸ். இந்த வேல வந்து வயசானவங்க, கொஞ்சம் கால் கை முடியாதவங்க இந்த பக்கம்லாம் போக வேண்டாம். அவங்க எப்படின்னா ஃபஸ்ட்டு கோவிலில் முன் வாசல் அங்கே இருந்ததில்ல, அதாவது நாழிக்கிணறுக்கு ஆப்போசிட் அப்படியே அந்த நாழிக்கிணறோட என்ட்ரன்ஸ் ஆர்ச் இருக்கும். நான் அது வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே வந்து குழந்தை வச்சுட்ருக்கோங்க, ஒரு வயசு குழந்தெல்லாம் வச்சுட்ருக்கவங்களாம் பாவம் இதுக்குள்ளே இந்த லைனுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்கெல்லாம் அந்த பக்கம் நீங்கள் போனீங்கன்னா அவங்களே விட்டுடுவாங்க. அது மாதிரி வயசான தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் இருக்காங்கன்னா ஆதார் கார்டு கொண்டு போகணுமா, வயசானவங்க வந்து ஆதார் கார்டு கொண்டு போகணும். அவங்க கொண்டு போனீங்கன்னா அந்த க்யூவில் அவங்க போய்க்கலாம். அது மாதிரி இந்த ஃபிசிக்கல் அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்னென்னா ஹேண்டிகேப்டட்லாம் என்னென்னா அவங்களால நடக்க முடியாது. அவங்க என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு வீல் சேர் இருக்குதாங்க. 500 வந்து ஃபஸ்ட்டு டொனேட் பண்ணிக்கணும் வீல் சேருக்கு. சாரி 500 நம்ம பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு நம்ம வீல் சேரை கொடுக்குறப்ப ரிட்டன் நம்மளுக்கே கொடுத்துருவாங்க. அதனால வந்து ஃப்ரீ தான் வீல் சேருக்கு. ஆனால் என்னென்னா நம்ம புக்கிங், அதாவது முன்னாடி நம்ம வந்து கொடுக்கணும், அமௌண்ட் கொடுத்துட்டு தான் நம்ம எடுக்கணும். நம்ம ரிட்டன் வீல் சேர் கொடுக்குறப்ப அவங்க அந்த 500 நம்மளுக்கு ரிட்டன் பே பண்ணிவிடுவாங்க. அவங்களும் அந்த வேலை தான் போகணும், வயசானவங்களும் அந்த வேலை தான் போகணும், குழந்தை வச்சுருக்கவங்களும் அந்த வேலை தான் போகணும். நிறைய பேர் இந்த மாதிரி திருச்செந்தூர் முருகருக்கு வந்து பாத யாத்திரை நிறைய பேர் வந்தாங்க. காவடி குத்தி வந்தாங்க, பால் குடம் எடுத்து வந்தாங்க, வேல் குத்தி, குட்டி குட்டி குழந்தைங்களாம் நடந்து வந்தாங்க. சபரிமலை போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பக்கம் உள்ளவங்களாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் திருச்செந்தூருக்கு மாலை போட்டு பாத யாத்திரையாக வருவாங்க. பழனிக்கு எப்படி நிறைய பேர் இந்த பாத யாத்திரை போவாங்க அந்த பக்கம், அது மாதிரி எங்கள் ஊர் பக்கம், அதாவது திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம் பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரத்துக்கு வருவாங்க, தைப்பூசத்துக்கு வருவாங்க. இப்போ மாலை போட்டு தைப்பூசத்துக்கு வருவாங்க நடந்து. இதுதான் வந்து நாழிக்கிணறு. இந்த வேலை போகிறது தான் நாழிக்கிணறுக்கு போகிற வே. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் போகிற வே. அது இதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே இருக்குது. நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நீங்கள் பாவம் நிறைய பேர் வயசானவங்களாம் அதில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கோயில் வந்து இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக இப்போ லாக்குடு. இப்படி வந்து இந்த அந்த இங்கே இருக்குல்ல இந்த போர்டு, இதில் தான் இது வழியாக போனால் வயசானவங்க க்யூவில் நிற்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ், ஆதார் கார்டை காட்டிட்டு குழந்தை வச்சுருக்கவங்களும் அந்த வேலை போயிடலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அன்னைக்கு அவ்வளோ கூட்டம், கடலில் வந்து ஈ மொச்ச மாதிரி கொஸ் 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 கொசன்னு அவ்வளோ கூட்டம்.
பயங்கர கூட்டம் இருந்தது. மழை பெஞ்சாலும் மக்கள் வந்து அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு கடலில் குளிச்சுக்கிட்டு சாமியை சேவிக்கிறதுக்கு அவ்வளோ பேர். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாலை போட்டவங்க நிறைய பேர் வந்தனால அநேகமாக கார்த்திகை, மார்கழி, தை இதிலெல்லாம் கோவிலுக்குள்ளே போனாலே பயங்கர க்ரௌடு இருக்கும் போல். ஆனால் பட் போன வருஷம் இதே டைமில் தான் போயிருந்தோம். இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் இந்த தடவை பயங்கர கூட்டம். ஏன்னா நாழிக்கிணறுலலாம் போன தடவை போனோம், சட்டுன்னு குளிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து ஒரு ரூ. 1 பே பண்ணிட்டு போவோம், டிக்கெட் கொடுப்பாங்க, குளிச்சுட்டு வந்திருக்கோம். இதுதான் என் லைஃப்பில் வந்து நாழிக்கிணறுல நான் 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி குளிச்சது இந்த தடவை தான். ஏன்னா நாங்கள் திருநெல்வேலி தான். நிறைய தடவை கோவிலுக்கு வருஷத்துக்கு 2-3 தடவை போயிருக்கோம். ஆனால் இப்படி இந்த அளவுக்கு நான் கூட்டம் பார்த்ததே இல்லை என் லைஃப்பில். குழந்தையிலேருந்து போயிருக்கேன். ஆனால் இப்போ தான் இவ்வளோ கூட்டம். சரி ஓகே, மக்கள் வந்து நிறைய பேர் இப்போ தான் முருகரை தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கட்டும். அது மாதிரி நாங்கள் சாமியை சேவிக்கிறதுக்கு க்யூவில் வந்து 4 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி தான் நாங்கள் பார்த்தோம். நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மதியம் நான் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து, அதாவது இந்த இயர் எண்டு, அதாவது 2024 இயர் எண்டில் வந்து நான் மதியம் சாமியை ஒரு தடவை சேவித்தேன். அதுக்கு பிறகு மார்னிங் ஜான்வரி 1 வந்து விடிய காத்தால பார்க்கணுன்றதுக்காண்டியே நாங்கள் கோவிலில் வந்து ஒரு 1 o'clock க்யூவில் நின்னோம். பட் 4 மணிக்கு சாமி பார்த்தோம். நல்ல தரிசனம், ரொம்ப அழகாக இருந்தார் முருகர். நீங்கள் வந்து சாமி பார்க்கணும், குழந்தைய வச்சுட்டுலாம் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்கூல் டேஸ் அந்த மாதிரி போங்க. எக்ஸாம் டைம் ஸ்கூல் டேஸ் போங்க. மாலை போட்ட டைம் இப்படிலாம் போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம். பார்த்தீங்களா, நாழிக்கிணறுக்கு அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய குழந்தைங்கள வச்சுட்டு நிறைய ஊர்லேருந்து வந்து அப்படி நிறைய பேர் இருந்தாங்க. இந்த தண்ணி எனக்கு என்ன தண்ணினே இது தெரியல, பயங்கர ஸ்மெல் இது. இது வந்து ஏன் இப்படி போய் இந்த ட்ரைனேஜ் வாட்டர் போய் கடலில் கலக்குது? பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது இது எனக்கு. என்னடா இது, ஒரு மக்கள் குளிக்கிற இடத்துல இவ்வளோ ஓப்பனாக இப்படி போகுது அப்படின்னு. இது ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டோ இல்லை கோவிலில் உள்ளவங்க இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்தால் நல்லா இருக்கும். உண்மையாலுமே திருச்செந்தூர் வந்து ரொம்ப ஒரு புனிதமான இடம். ஆனால் மக்கள் எல்லாருமே குப்பை போடுறது, அங்கே துப்புறது, அப்போ அன்னதானத்தில் நிற்கும் போதெல்லாம் நிறைய மக்கள் அங்கே துப்புறதுங்கிறது, நம்ம போகிற இடத்த நம்ம தான் வந்து ரொம்ப க்ளீனாக தான் நம்ம தான் வச்சுக்கணும். கடற்கரையும் சரி, கோவிலுக்குள்ளேயும் சரி, எல்லா இடத்தையுமே எந்த கோவில் போனாலும் நம்ம நீட்னஸாக வச்சுக்கணும். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள் கோவிலுக்கெலாம் போனீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா மூவர் சமாதின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் லாஸ்ட்டில் இருக்கும். கோயிலை விட்டு கொஞ்சம் நம்ம தள்ளி அப்படியே பீச் ஓரத்தில் நடந்து வந்தால் இங்கே போயிடலாம். ஃபஸ்ட்டு இங்கே சாமியை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகணுன்னு சொல்லுவாங்க. இந்த 5 லிங்கம் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள முருகர் இருக்கார்ல மூலவர், அவருக்கு பின்னாடி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நானுமே இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஃபஸ்ட்டு அலோவ் பண்ணியிருக்காங்க.
இந்த 3 சமாதி சாரி இந்த 3 சுவாமி வந்து நம்ம கோவிலுக்குள்ள தட்சிணாமூர்த்தி இருக்காங்கல்ல, அந்த தூண்ல வந்து இருப்பாங்க. நீங்க கோவிலுக்குள்ள பிரகாரத்துக்கு உள்ள போனீங்கன்னா பாருங்க, கோவிலுக்குள்ள போனீங்கன்னா, இப்ப நாங்க வந்து எனக்கு பூமுடி குடுக்கறதுக்காண்டி நாங்க அந்த இடத்துக்கு போய்க்கிட்டு இருக்கோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் பஸ் எல்லாமே வந்து இங்க தான் ஸ்டாப் பண்ணுவாங்க. இப்ப இதெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருந்தது. இப்ப சூப்பரா கட்டியிருக்காங்க. இந்த வேல போனா இந்த இடத்துல தான் வந்து நமக்கு இப்போ புதுசா ரூம்லாம் கட்டியிருக்காங்க. அதாவது கோவில்லருந்து அந்த ரூம் இந்த பக்கம் தான் வரும். மொட்டை போடுற இடம் இங்கே தான் வரும். இங்கே ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. ஆனா இன்னும் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை முடிக்காதனால இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் முடியல. அதெல்லாம் முடிஞ்சதுன்னா இன்னும் கோவில் வந்து இன்னும் சூப்பரா இருக்கும். ட்ரெஸ் மாத்துறதுக்கு, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் அதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் அந்த இடத்துல. நாங்க வெளியே தான் ரூம் புக் பண்ணியிருந்தோம். சரி இங்கே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி போனோம். Deluxe room, executive, family room நிறையா இருந்தது. 1800க்கு மேலே தான் வருது ரூமு. எல்லாமே நல்லாயிருக்கு. நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி ரூம் எல்லாம் உள்ளே சூப்பராக வச்சுருந்தாங்க. நீங்கள் போய் அங்கே தான் புக் பண்ண முடியும். ஆன்லைன் புக்கிங் கிடையாது. ஆன்லைன் புக்கிங்னா இப்போ என்னமோ வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அங்கே போய் ரூம் அவைலபிள் இருந்ததுங்கன்னா ஒரு 2000 நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். அதை பே பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து ரூம் கொடுப்பாங்க. ரூம் அவைலபிள் இருந்ததுன்னா. அப்படி உங்களுக்கு ரூம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இதில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அங்கே போன பிறகு தான் சொன்னாங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ஹாய்ன்னு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்க ரூம் இருக்குதா இல்லையான்னு அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்களாம். இதுதான் இதோட ப்ரொசீஜர். அதனால ரூம் புக்கிங் போய் அங்கே புக் பண்ணுங்கள். இப்போ இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ரூம் இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூ முடி கொடுக்கறதுக்கு மொட்டை அடிக்கிற இடம் எல்லாம் இதுதான். இப்போ இந்த பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டியிருக்கிறாங்க மொட்டை போடுறதுக்கெலாம். ஃபஸ்ட்டு சும்மா சின்னதாக சிம்பிளாக இருந்தது. இப்படி நம்ம பஸ் விட்டு இறங்கணுன்னே டக்குன்னு போடுற மாதிரி தான் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு விலாகில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் வருஷம் வருஷம் திருச்செந்தூர் போகிறனால 2 விலாக் இதில் கண்டினியூவாக போட்டிருக்கேன். அது என்னோடய சேனலுக்குள்ளே உள்ளே போயிருந்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்போ அந்த இடம்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடம். இது வந்து மொட்டை போடுறதுக்கு வந்து ஃப்ரீ தான், அமௌண்ட் எதுவும் கிடையாது. எனக்கு பூ முடிக்கு வந்து அமௌண்ட் வாங்கலை. பிளேட் வாங்குறதுக்கு மட்டும் அமௌண்ட் 20 ரூபா என்னமோ வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். சம்திங் எனக்கு அது தெரியல. அது மாதிரி காது குத்துற இடமும் இங்கே தான். ஒரு வெப் கேமரா இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மளை நிற்க சொல்கிறாங்க மொட்டை போடுறவங்களா இருந்தால். பூ முடி கொடுக்குறவங்களுக்கு அந்த வெப் கேமரா முன்னாடி நிற்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே டிக்கெட் கவுண்டர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி மொட்டை போடுற இடத்துக்கு உள்ளே போய் நம்ம பூ முடி கொடுத்துட்டு நம்ம வரலாம். எந்த அமௌண்ட்டு மொட்டை போடுறதுக்கும் கிடையாது, பூமுடி எதுக்குமே கிடையாது. என்னோடய வேண்டுதல் வந்து என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தாங்க. அதனால நான் ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டேன். அது நல்லபடியாக முருகர் வந்து நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதனால நான் வந்து பூமுடி கொடுத்தேன்.
நிறையா இந்த வருஷம் 2024 வந்து நல்லா வச்சு செஞ்சிருச்சு. நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் எல்லாம் நிறையா வந்துருச்சு. அதனால் சரி இந்த வருஷம் அவரோட காலடியில் இருந்தே ஆகணும்னு போயாச்சு. புது வருஷம் எல்லாருக்கும் நல்ல விதமாக நல்லபடியாக பிறக்கட்டும். இதுதான் வந்து மொட்டை போடுற ஏரியா. நீங்கள் இப்படி மொட்டை போட்டுட்டு இது ரொம்ப ஈஸியாக நீங்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. நீங்கள் நாழிக்கிணறு க்யூவில் நிற்பீங்கல்ல, அந்த க்யூலேருந்து அப்படியே ஆப்போசிட்டு தான். இப்போ நடந்து போகும்போது நான் உங்களுக்கு அந்த வே காட்டுறேன். இதுதான் இந்த வே. இப்படி நாழிக்கிணறுக்கு நாங்கள் போனப்போ மழை நச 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 நசன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது கொஞ்சம். இது எப்படின்னா நீங்கள் வந்து நாழிக்கிணறுல குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு நீங்கள் போய் சாமியை சேவிக்கலாம். இதுதான் நாழிக்கிணறு. நான் இந்த வருஷம் தாங்க நிஜமாலுமே இப்படி ஒரு க்யூவை பார்த்துருக்கேன். அவ்வளோ க்யூ. இப்போ நாழிக்கிணறுக்குள்ளே நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். குளிச்சுட்டு இப்போ கோவிலுக்கு வரீங்க அப்படின்னா எல்லாருமே என்ன கேட்டாங்க, நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டாங்க, பௌர்ணமிக்கு வந்து ஸ்டே பண்ணால் ரொம்ப நல்லதா அப்படின்லாம் கேட்டாங்க. என்னைக்கு வந்தாலுமே முருகர் கோயிலுக்கு ரொம்ப விசேஷம்தான். அது பௌர்ணமி அமாவாசை அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் என்னைக்கு கோவிலுக்கு வந்தாலும் அவரோட இடத்துல வந்து நிதானமாக இருந்து ஒரு நைட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு நீங்கள் காத்தால போய் நீங்கள் சாமியை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அது நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு ஏன் க்ரௌடோடு வந்து சாமியும் பார்க்க முடியாமல் கஷ்டமும் பட்டுக்கிட்டு ஏன்? அதனால குழந்தை இவங்கெல்லாம் வச்சுருக்கவங்க எந்த நாள்னாலும் வரலாம். நம்ம முருகர் தானே, எந்த நாள்னாலும் வரலாம். பௌர்ணமிக்கு தான் வரணும்னு இல்லை. அது மாதிரி இப்போ வள்ளி குகை எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் வந்து மூலவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படி உள்ள லைட் செட்டிங் அந்த மாதிரிலாம் இருக்காது. அழகாக வந்து அவர் விளக்கு வெளிச்சத்தில் அவ்வளோ அழகாக தெரிவார். இப்போ மார்கழி மாதனால 3 மணிக்கு நட திறக்கிறாங்க. விஸ்வரூப தரிசனம் வந்து 3:30லேருந்து 4க்குலாம் நடந்துடும். பள்ளியறை பூஜை பார்த்தீங்கன்னா நைட்டு நீங்கள் வந்து ஒரு 8 o'clock 7:30க்கு மேலே நீங்கள் கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 o'clockக்குள்ளே பள்ளியறை பூஜை நடக்குது. அது முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே உங்களுக்கு வந்து கற்கண்டு, பாதாம் இதெல்லாம் தருவாங்க. பள்ளியறை பூஜை பார்க்குறவங்க அங்கே போய் அப்படி பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம் வாங்குறதுக்கு வந்தோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே துண்டுக்கை விநாயகர்னு கோவில் இருக்கும். அங்கேருந்து தான் நீங்கள் வந்து சாமியை சேவிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல, அப்படியே அவங்க கோயிலுக்கு போயிடுறாங்க. இது துண்டுக்கை விநாயகர் கோவில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பழக்கடை, பூக்கடை இதெல்லாம் இருக்கும். இங்கே வந்து நாங்கள் தேங்காய் வாங்கிட்டு துண்டுக்கை விநாயகரை சேவிச்சுட்டு நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டுட்டு எங்கள் வேண்டுதல் வந்து நல்லபடியாக நடக்கணும். எங்களோட மாலை போட்டது வந்து நாங்கள் வேண்டுதல் வச்சு மாலை போட்டிருக்கோம், அது நல்லபடியாக எந்த தடையும் இல்லாமல் நடக்கணும். நாங்கள் சாமியை சேவிக்கிறதுக்கு வந்துட்டோம்னு சொல்லிட்டு அங்கே தேங்காய் உடச்சிட்டு அப்புறம் முருகரை சேவிக்க போனோம். முருகரை நாங்கள் இப்போ சேவிச்சாச்சு, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இப்போ பஞ்சாமிர்தம் எதுவுமே கோவிலுக்குள்ளே சேல்ஸ் கிடையாது. எல்லாம் பூ பழக்கடைக்கிட்ட தான் இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறனால எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. அதனால் பஞ்சாமிர்தம் நீங்கள் எல்லாம் வாங்குறதா இருந்தாலும் அந்த துண்டுக்கை விநாயகர் கோவில் கிட்ட தான் நீங்கள் வாங்கணும்.
நாங்கள் வள்ளி குகை தான் போக முடியல. அவ்வளோ அழகாக இருக்கும் வள்ளி குகையும். அது வந்து க்ளோஸ்டுனால கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறனால அதுதான் மிஸ்ஸிங். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம போகிறப்ப பார்த்துக்க வேண்டியதான். கூட்டம் இல்லாதப்போ போய்க்கணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இதுக்கு பிறகு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு எப்படி மாலையை வந்து கலட்டினோம், எப்படி சாமி கும்பிட்டு முடித்தோன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு விலாகில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் இதில் ஓரளவுக்கு கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். ஏதாவது தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்க்கு நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.